வணக்கம். இன்றைக்கு கார்த்திகை மாதம் 28.11.2024. இன்றைக்கு பிரதோஷம் வழிபட்டால் எந்த நேரத்தில் வழிபடுறதுனால நமக்கு கடன், நோய் இதெல்லாம் நீங்கி நம்மளோட வாழ்க்கை செழிக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சிவபெருமானுக்குரிய மிக முக்கிய விரதங்களில் ஒன்று தான் இந்த பிரதோஷ விரதம். இந்த பிரதோஷ விரதத்தில் மாலை 4:30 முதல் 6 மணி வரைக்கும் நம்ம இந்த பூஜையை செய்யணும். அதுதான் பிரதோஷ நேரம். இந்த பிரதோஷ காலத்தில் நம்மளால் சிவன் கோயிலுக்கு செல்ல முடியலாட்டியும் வீட்டில் இருந்து இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை கூறிட்டு இந்த விளக்கை ஏற்றி நம்ம வழிபடுறதுனால நம்ம கடன் பிரச்சனையும் நோயும் தீரும். இப்போ சிவபெருமான் பார்வதி தேவியுடன் பூமிக்கு வந்து தன்னை வழிபடும் பக்தர்களுக்கு அவர்கள் வேண்டிய வரங்களை வேண்டியபடியே கொடுப்பதாக ஐதீகம் இந்த பிரதோஷ காலத்தில். அதனால இந்த பிரதோஷ காலத்தில் உங்களுக்கு தேவையான செல்வமாக இருக்கட்டும், மன அமைதியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் இந்த நேரத்தில், அதாவது 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே நீங்கள் வேண்டுறது ரொம்ப சிறப்பாகவே அமையும். அதே மாதிரி பிரதோஷ காலத்தில் சிவனுக்கும் நந்திக்கும் நடைபெறும் அபிஷேகங்கள்லாம் கலந்து கொண்டு சிவ பூஜை செய்து சிவனின் மந்திரமெல்லாம் இருக்கும், அந்த மந்திரம் எல்லாமே சொல்லி அதுக்கப்புறமா தான் மாலையில் விரதத்தை நிறைவு செய்யணும். இந்த மாதிரி செய்கிறதுனால நம்ம பாவம் அனைத்தும் நீங்கி வாழ்க்கையில் ஒரு வித பொலிவு ஏற்படும். குறிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஏற்படுற கடனாக இருக்கட்டும், நோயாக இருக்கட்டும், இது மனிதனையே நிலை குலைத்து விடும். குடும்பத்தில் இதனாலேயே தீராத சண்டை பிரச்சனைகள், நோய் எல்லாமே ஏற்பட்டு இதை எதிர்கொள்ள முடியாமல் நிறைய பேர் தவிச்சிட்டு இருப்பாங்க. இதுக்கு ஒரே ஒரு தீர்வாக அமைகிறது சிவ வழிபாடு தான். இந்த சிவபெருமானை வழிபடுறதுனால ஆயுள் நீடிக்கும், அதே மாதிரி செல்வமும் கிடைக்கும். இதுக்கு நிறையா புராண கதைகளும் சான்றுகளாகவே அமையுது. சிவபெருமானை பிரதோஷ காலத்தில் வழிபடுறதுனால நிறைய துன்பத்திலிருந்து நம்ம வெளியே வரலாம். துன்பத்திலிருந்து மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தரோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலும் அதில் ஒரு தோஷமாச்சும் இருக்கும். அந்த தோஷத்துலேருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு அமைகிறதே இந்த பிரதோஷம்தான். அதனால இந்த பிரதோஷ நேரத்தில் நீங்கள் மாலை வேளையில் 4:30 to 6 மணி பூஜை அறையில் இருக்க சிவபெருமானோட படத்திலையும் சரி, அதுக்கப்புறம் லிங்கத்துலேயும் சரி, எல்லாத்தையுமே முன்னாடியே சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு டம்ளர் காய்ச்சாத பச்சை பால் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி விபூதியும் எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமாக தயிர் சாதம் படைக்கலாம். தயிர் சாதமும் எடுத்து வச்சுட்டு ஒரு இடத்துல அமர்ந்துக்கோங்க. பூஜை அறையில் அமர்ந்துட்டு நல்லெண்ணெய் தீபம் வந்து ஏற்றி வழிபடுவது சிறப்பு. இந்த பிரதோஷ காலத்தில் உங்களுக்கு என்ன தேவையோ, பண தேவையோ இல்லை என்ன தேவையோ அதை வந்து நினைத்துக்கோங்க. அதே மாதிரி சிவபெருமானோட வழிபாட்டில் எப்பயுமே வந்து வில்வ இலைகள் வந்து இருக்கணும். அதுலேயுமே வந்து அந்த வில்வ இலைகளை எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் அந்த வில்வ இலையை அந்த ஒரு தட்டில், பித்தளை தட்டை எடுத்து அதில் வந்து பரப்பி வச்சுக்கலாம். அதுக்கு மேலே இந்த நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றலாம். அதே மாதிரி அந்த தீபத்தை ஏற்றி முடித்ததுக்கப்புறம் உங்ககிட்ட அந்த சிவலிங்கம் வந்து இருந்துச்சு அப்படின்னா அந்த சிவலிங்கத்துக்கு அந்த காய்ச்சாத பாலையும் சரி, அதுக்கப்புறமா வந்து அந்த விபூதியையும் சரி அதை கொண்டு நீங்கள் வந்து அர்ச்சனை செய்யலாம். அதுக்கப்புறமா வில்வ இலைகளையும் கொண்டு அர்ச்சனை செய்யணும். அப்படி அர்ச்சனை செய்யும் போது நமச்சிவாய அப்படிங்கிற அந்த 5 எழுத்து மந்திரத்தை வந்து சொல்லிகிட்டே வந்து அர்ச்சனை செய்யணும். இந்த நேரத்தில் வந்து நீங்கள் வீட்டில் இருக்கவங்க இந்த மாதிரி செய்யலாம். அதே மாதிரி நான் வந்து அலுவலகத்தில் இருக்கேன் அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து நீங்கள் நமச்சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். இந்த வில்வ இலைகளுக்கு வந்து இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி அப்படிங்கிற 3 சக்திகளோட அம்சமாகவே பார்க்கப்படுது. இது வந்து சைவர்கள் வந்து சிவனை வழிபட வில்வத்திற்கு முக்கியமான அர்ச்சனை பொருளாகவே வந்து பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இந்த வில்வ மரத்தை வந்து நம்ம வீட்லேயோ இல்லை நமக்கு சொந்தமான ஒரு இடத்துலையோ வந்து நம்ம வளர்ப்பது வந்து அஸ்வமேத யாகம் செய்த பலனை வந்து கொடுக்குமா. அதே மாதிரி பாற்கடலில் வந்து லக்ஷ்மி தோன்றிய போது அவளுடைய கைகளில் வந்து வில்வம் வந்து தோன்றியதாக புராணங்கள் வந்து கூறுகிறது. வில்வ மரத்தில் தான் மகாலட்சுமியும் வாசம் செய்யும் இடமாகவே பார்க்கப்படுகிறது. சிவனுக்கும் மகாலட்சுமிக்கும் பிரியமான இந்த வில்வ செடியை வந்து நீங்கள் வீட்லேயோ இல்லை உங்களுக்கு சம்மந்தமான உங்களுக்கு சொந்தமான ஒரு இடத்துலையோ வந்து நீங்கள் வந்து இந்த நாளில் வந்து இந்த நேர காலத்தில் வந்து நீங்கள் வாங்கி வைக்கிறது ரொம்பவே வந்து விசேஷமாகவே பார்க்கப்படுது. அதை வந்து வில்வ மரத்தை முறைப்படி வந்து நீங்கள் விரதம் இருந்து பூஜிப்பதால் அனைத்து வித நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு வில்வ இலையை வந்து கொண்டு இறைவனை அர்ச்சிப்பது வந்து லட்ச தங்க மலர்களை வந்து கொண்டு இறைவனை அர்ச்சிப்பதற்கான பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு புராணங்கள் வந்து கூறுகிறது. வீட்டில் வந்து நம்ம எப்படி துளசி மாடம் வந்து வைத்திருக்கிறோமோ அதே மாதிரி நம்ம வில்வ மரம் வந்து வைத்து வளர்ப்பதற்கு அந்த மாதிரி வளர்த்து வரவங்களுக்கு வந்து ஒருபோதும் வந்து நரகம் வந்து கிடையாது அப்படின்னும் புராணங்கள் வந்து சொல்லுது. வீட்டில் வந்து வில்வ மரத்தை வைத்துட்டு நம்ம முறையாக நம்ம அதை பேணி காக்கிறதுனால 1000 பேருக்கு வந்து தினமும் வந்து நம்ம அன்னதானம் இட்டதற்கு கூறிய என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனும் புண்ணியமும் நமக்கு கிட்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி கங்கை முதலான புண்ணிய நதிகளில் நீராடிய பலனும் கிடைக்குமா. 1000 சிவலிங்கங்களை வந்து வலம் வந்த தரிசனம் செய்த அந்த பலாபலனும் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த வில்வ இலையால் நம்ம சிவனை வந்து வழிபடுறது, அர்ச்சனை செய்து வழிபடுறதுனால சனி தோஷங்கள், சனி ஏழரை சனியால் வாட்டி எடுக்கிற கஷ்டங்கள், இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த வில்வ இலை வந்து ஒரே ஒரு அருமையான ஒரு பரிகாரமாகவும் அமையும். வில்வத்தால் சிவனை வந்து அர்ச்சனை செய்யும் போது சிவனோட நாம் இன்னும் நெருக்கமாகி நமக்கு வந்து இன்னும் நம்ம செல்வ செழிப்போட சிவனோட நம்ம நெருங்கி இருக்க முடியும். இந்த வில்வ இலையை வந்து சோமவாரம், சதுர்த்தி, அஷ்டமி, அமாவாசை, பௌர்ணமி இந்த தினத்துலலாம் வந்து பறிக்கக்கூடாது. வில்வ தலம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வில்வ தலம் அப்படின்னா என்னது? 3 இலைகள் வந்து சேர்ந்து இருக்கிறது தான். அதை வந்து தனித்தனியாலாம் பறிக்கக்கூடாது. அதை வந்து அப்படியே நம்ம சிவனுக்கு வந்து அர்ச்சனை செய்யணும். இவ்வளோ புண்ணியம் சேர்க்கக்கூடிய இந்த புனிதமான இந்த வில்வ செடியை வந்து நீங்கள் வீட்டில் வந்து வளர்த்து புனிதமாக வந்து பேணி காக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் இருக்க எல்லா துன்பங்களும் நீங்கி, கடன் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி, நோய்களும் நீங்கி, அதே மாதிரி இந்த வில்வ இலையை வந்து எந்த வித நோயாக இருந்தாலும் அது தீர்க்கும். அந்த மாதிரி சிறப்பு வாய்ந்த இந்த வில்வ மரத்தை வீட்டில் வளங்க. அதே மாதிரி இந்த பிரதோஷ நேரத்தை தவறாமல் வழிபட்டு பயனடையுங்கள். இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களுக்கும், ஆன்மீக செய்திகளுக்கும், ஆன்மீக கதைகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.